எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேட்டை நட்சத்திரம், இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுடைய குணாதிசயங்கள், அவர்களுக்கு வரக்கூடிய திசைகள், திசைகளுக்கான நன்மைகள், அதனுடைய பலன்கள், அந்த திசைகளில் வரக்கூடிய அடையக்கூடிய நன்மைகள் தீமைகளை பற்றி ஒரு பதிவாக இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கேட்டை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களுமே விருச்சிக ராசிக்குள்ள இருக்கிறதுனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே விருச்சிக ராசிக்காரர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதியாக வரக்கூடியவர் புதன் பகவான். இந்த நட்சத்திரத்தினுடைய அதி தேவதையாக வரக்கூடியவர் இந்திரன். இந்த நட்சத்திரத்தினுடைய ஒரு உருவ அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குண்டல அமைப்பு போன்றதா இருக்கும் இந்த நட்சத்திரத்தினுடைய ஒரு உருவ அமைப்பு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எந்த ஒரு எந்த ஒரு விஷயத்தையுமே நல்ல ஒரு தைரியமா பேசக்கூடிய பேச்சாற்றல் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எல்லாரும் பயந்து நிற்கும் போது கூட ஒரு விஷயத்தை போய் அந்த இடத்துல தப்பு இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த விஷயத்தை தைரியமாக பேசக்கூடிய பேச்சாற்றல் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஓ என்ன என்ன நீ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு எல்லாம் பயந்து நிற்பாங்க. ஆனா தைரியமா போய் அந்த இடத்துல அந்த விஷயத்தை பேசுவாங்க. அந்த பேச்சாற்றல் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வாக்கு சாதுரியம் சொல்லுவாங்க பாருங்க. எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு விஷயத்தை பேசி சாதிக்கக்கூடிய வல்லமைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த வாக்கு சாதுரியத்தை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே அதிகப்படியான நண்பை நண்பர்களை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். நல்ல நன் நிறைய நண்பர்களை வச்சுக்கணும், நிறைய நண்பர்களோட பழகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே நிறைய நண்பர்களை கொண்ட நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதே மாதிரி வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எல்லா நபர்களோடையுமே நல்ல ஒரு நேசமா காதல் உணர்வோட பழகணும், நல்ல அன்பா பழகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நண்பர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய சமுதாயத்துல வாழக்கூடிய எல்லா விதமான நபர்களுடனும் நல்ல அன்புடனும் காதல் உணர்வுடனும் பழகக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த கேட்டு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். நான் ஏற்கனவே சொன்ன வாக்கு சாதுரியம், அந்த வாக்கு சாதுரியம் வந்து உங்ககிட்ட ரொம்ப அதிகமாவே இருக்கும். எதை ஒரு மனுஷன் வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னாலும் அதற்கு முக்கியமான தேவை என்னன்னா வாக்கு சாதுரியம். அந்த வாக்கு சாதுரியத்தை கொண்ட நபர்களாக இருக்கும். பேசி ஜெயிச்சுட்டு வந்துருவாங்க. ஒரு இடத்துல இவங்க ஒரு விஷயத்தை அடைய நினைச்சாங்கன்னா அந்த வாக்கு சாதுரியத்தின் மூலமாகவே அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஒரு விஷயத்தை பத்தின பாண்டித்துவம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஆஹ் அது அவங்ககிட்ட போய் கேள்றான், அவன் தாண்டா கரெக்டா சொல்லுவான், எப்பறம் இந்த விஷயத்தை கரெக்டா செய்யறா அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த ஒரு விஷயத்தை பத்தின பாண்டித்துவம் கொண்ட நபர்களா இருப்பாங்க. அந்த விஷயத்தை பத்தி அந்த இயற்கை அறிவு அவர்களுக்கு எங்கிருந்து வரும்னு தெரியாது. ஒரு ஒரு அவங்க எந்த துறையில வேணாலும் இருக்கலாம், கலைத்துறையில இருக்கலாம், அரசியல்ல இருக்கலாம், இல்ல தொழில் பண்ணிட்டு இருக்கலாம், ஒரு வியாபாரம் பண்ணலாம், ஒரு சின்ன வேலைக்கு கூட போயிட்டு இருக்கலாம். அந்த எந்த துறையில அவங்க இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை பத்தின பாண்டித்துவம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த கேட்ட நட்சத்திரத்தை பிறந்தவர்கள். அதை போய் அவங்ககிட்ட கேள்றான், அந்த கேட்ட நட்சத்திரக்காரன்ட்ட கேள்றான், அவன் தான் கரெக்டா சொல்லுவான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நபர்களாக இருப்பார்கள். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பத்தின பாண்டித்துவம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருமே ஒரு தடை தோல்விகளை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். ரொம்ப ஒரு தடை, வாழ்க்கையில ஒரு முற்பகுதி ரொம்ப தடை தோல்வி போராட்ட குணங்களை கடந்து வந்து வாழ்க்கையில வாழக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே அடிக்கடியாக அடிக்கடி ஒரு முன்கோபம் கொண்ட நபர்களா டக்குன்னு சுளீர்னு கோபம் வந்துடும். எங்கிருந்து வருதுன்னே தெரியாது. ஏதோ நல்லா பேசிட்டு இருப்பாங்க, நல்லா சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இவருக்கு வர ஏதோ ஒன்று சொல்லுவோம், நம்மளை தெரியாம ஏதோ ஒன்று சொல்லிடுவோம், டக்குன்னு மூக்கு மேல கோபம் வருதுறாம்பாங்களா, அந்த மாதிரி திடீர்னு கோபப்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு சூழலுக்கும் எந்த ஒரு வேலைக்கும் தன்னை தயார்படுத்தி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதனுடைய உடல் வாகு கொண்ட நபர்களாக இருப்பார். டக்குன்னு ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா சட்டையை கழட்டி போட்டு இறங்கிடுவாங்க வேலை செய்யறதுக்கு. அந்த உடல் வாகு, கடின உழைப்பு, அதை அதற்கு அஞ்சாத உடல் வாகு கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஊர்ல எல்லா விதமான நபர்களுக்கும் ஒரு விஷயத்தை போய் சொல்லணும், ஒரு செய்தியை போய் சொல்லணும் அப்படின்னா இவங்க முன்னாடி போய் நின்று எல்லா நபருடைய அவனுக்கு ஜாயிச்சுடா வாங்கடா போலாம், அடே இந்த இந்தாடா இது வச்சுக்கடா அப்படிங்கிற மாதிரி ஊர்ல எல்லா விதமான நபர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமையா இருக்கட்டும் செயல்களா இருக்கட்டும் இவங்க முன்னாடி போய் நின்று செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு ஒண்ணுன்னா இவங்க தான் போய் நின்று அந்த செய்தி இவங்க தான் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாகவே மற்றவர்கள் வந்து தன்னை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நபர்களாக நடந்து கொள்வார்கள். ஒரு இவங்களுடைய தேவை இருக்கு, இவங்களுடைய தேவை அந்த நபருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு நபருக்கு அழகா இவங்களை பயன்படுத்திட்டு வேலை முடிஞ்சுன்னா வச்சுட்டு கீழே வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதனால மற்றவர்களுடைய வேலைக்கோ மற்றவர்களுடைய தேவைக்கோ அதிகப்படியா போயிடாதீங்க. அதனால உங்களை பயன்படுத்தி அந்த இடத்துல வச்சுட்டு போயிடுவாங்க இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை. பொதுவாகவே வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் கவலையாக இருந்தாலும் தனக்குள்ளேயே வைத்துக்கொண்டு அதை மூட்டை கட்டி மனசுக்குள்ள வச்சுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் அதை தன் தானே சரி செய்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்கள்ட்ட சொல்ல மாட்டாங்க. ஒரு விஷயத்தை தனக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. அவங்ககிட்ட சொல்லி நமக்கு என்ன நடக்க போகுது, நம்மளே நம்ம பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய. ஏன்னா இதன் காரணமாகவே என்னதுன்னா பல நேரங்களில் மனம் உடைந்து அமரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா நமக்குள்ள ஒரு கஷ்டம் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த கஷ்டத்தை வந்து வெளியில சொல்லாம நமக்குள்ளேயே அந்த மூட்டை கட்டி வச்சுக்கிறதே வந்து பல நேரங்கள்ல சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட மனமுடைய சூழ்நிலை ஏற்படும். அதனால அந்த மாதிரி இந்த கேட்ட நட்சத்திரக்காரர்கள் ஒரு விஷயத்தை மற்றவங்கள்ட்ட சொல்ல மாட்டாங்க. தனக்கு இருக்க பிரச்சனையை தானே சரி பண்ணிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இதனாலேயே சின்ன சின்ன விஷயங்களுக்கும் மனம் உடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் இந்த கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இவர்கள் யாரிடமாவது நல்ல ஒரு உண்மையா பழகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி வந்து ஒரு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம இவன் கிடைச்சிருக்கான்டா, இவனை வச்சு வாழ்க்கையில் நல்லா பெரிய ஆளா வந்துடும்டா, இல்ல நம்ம உண்மையா அவங்ககிட்ட பழகணும்டா, இப்படியெல்லாம் யாருகிட்ட எல்லாம் நம்ம அந்த கேட்ட நட்சத்திரக்காரர்கள் பழகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்போது உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. அந்த பார்ட்னர்ஷிப் உடையதுல கேட்டையோட நட்சத்திரம். நீங்க எந்த அளவுக்கு வந்து ஒருத்தரை நம்பி ஒரு விஷயத்துல பயணிக்கிறீங்கன்னா அந்த காலகட்டம் வரும்போது உங்களை வைத்து அந்த விஷயத்தை சாதிச்சு விட்டு அவர் வெளியில போயிடுவாரு. நீங்க அந்த விஷயத்துல போய் கடைசியில தனியா நிற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால எந்த ஒரு செயலிலுமே யாருடனுமே சேர்ந்து செய்யக்கூடாது, தவிர்த்து கொள்வது இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. வாழ்க்கையில பல திடீர் சோதனைகளை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். நல்லா டிராவல் ஆகிட்டு இருப்போம். அதாவது ஒரு பைபாஸ் ரோட்ல நல்லா வண்டி எவ்வளோ ஸ்பீடா போகணும்னு போயிட்டு இருப்போம். ஆனா எந்த பிரச்சனையும் இருக்காது, அப்படியே சூப்பரா பாட்டு கேட்டு போயிட்டு இருப்போம். திடீர்னு ஏதாவது ஒரு ஸ்பீடு பிரேக்கர் வரும், இந்த மாதிரி பிரச்சனை வரும், டப்புக்கு டப்புக்குன்னு வண்டி அடிச்சு நிப்பாட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி வாழ்க்கை நல்லா எந்த நமக்கு நல்லா ரிலீஃப் ஆயிடுச்சு, ஃப்ரீயா போயிட்டு இருக்குன்னு நினைக்க போகும்போது கூட வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, ஒரு சோதனை வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதாவது திடீர் சோதனை எப்படி வரும்னே தெரியாது, அந்த வாய்ப்பு அந்த நிலையில் உள்ளவர்களாக இருப்பார்கள் இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த குணங்கள் எல்லாமே இருந்தாலும் கூட மனதில் அதிகப்படியான வைராகிய உணர்வோடு அடுத்த நிலைக்கு செயல்படக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அடுத்து இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய திசைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். பொதுவாகவே இந்த கேட்டை நட்சத்திரத்தின் நட்சத்திரத்தின் அதிபதியாக வரக்கூடியவர் புதன் பகவான் சொல்லி சொல்லியிருந்தேன். அப்ப அந்த புதன் பகவான் தான் இவருக்கு பிறக்கும் போது பிறந்த காலத்துல முதல் திசையாக வரக்கூடியவராக வருவார். இந்த புதன் பகவான் பாத்தீங்கன்னா பதினேழு ஆண்டு கால திசை நடத்தக்கூடியவராக இருக்கிறார். அப்ப இவர் பிறந்த காலத்துல இருந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரின்னு வச்சுக்கலாம். பிறந்த திசை இருப்பு வந்து ஒருத்தருக்கு மூணு வருஷமா இருக்கும், ஒருத்தருக்கு நாலு வருஷமா இருக்கும். பதினேழு வருஷத்துல முதல் தசை இருப்பு ஒரு மூணு வருஷம், நாலு வருஷம், பத்து வருஷம், ஒவ்வொருத்தருக்கு பதினாறு வருஷம் இப்படிலாம் இருக்கும். நம்ம எல்லா நட்சத்திரம் அந்த கேட்ட நட்சத்திரக்காரருக்கே பொதுவா ஒரு பதினேழு வருஷத்துல ஒரு பாதி எடுத்துக்கோன்னு வச்சுங்க. ஒரு எட்டு வருஷம் இல்லை ஒன்பது வருஷம் நம்ம எடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒன்பது வருஷம் அந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு ஒன்பது வயது வரைக்கும் கே புதன் திசை நடக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட இந்த புதன் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில இந்த அடிப்படை கல்வியை பற்றி சொல்லக்கூடியவர். பொதுவாகவே கல்வி கல்விக்காரகன் வந்து புதன் பகவான் தான். அதனால இந்த இளமை காலத்துல புதன் பக புதன் திசை நடக்கக்கூடியவர்களாக இருக்க இருப்பதனால் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இளமையில வந்து அந்த ஆரம்ப கல்வி காலங்கள்ல நல்ல ஒரு ஆரம்ப கல்வி வாய்ப்புகளை தரக்கூடியவராக புதன் பகவான் வருவாரு. இந்த புதன் பகவான் அவருடைய சுய ஜாதகத்தில் இந்த நட்சத்திர கேட்டை நட்சத்திரக்காரர்களுடைய லக்னத்திற்கு நல்லபடியா அமர்ந்துட்டாருன்னு வச்சுக்கங்களேன். லக்னாதிபதியாகவோ லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாகவோ ஒன்பதாம் அதிபதியாகவோ இந்த மாதிரி எல்லாம் அமர்ந்து நல்ல ஒரு உச்சமாயெல்லாம் திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க்கையில மிகப்பெரிய வாய்ப்புகளை அந்த ஒரு ஒன்பது வயசு வரைக்கும் உருவாக்கி கொடுத்துவார். கல்வியில ஒரு சிறந்து விளங்கக்கூடியது. எல்லா விஷயத்திலுமே அந்த குழந்தைகள் சின்ன வயசுல பாத்தீங்கன்னா அதிக பக்காவா பேசுங்க. அந்த புதன் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தையும் நாலு வயசு ஆனாலும் பேசாது. ஆனா இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா பேசுங்க. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மழலை சொல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மழலை சொல்களை தெளிவாக பேசக்கூடிய குழந்தைகளாக இருக்கும் இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு. நல்ல அந்த புதன் பகவான் சுயஜாதகத்துல நல்லா இருக்கும் பட்சத்துல தந்தையாருக்கு வியாபாரத்துல வணிகத்துல அவர் செய்யக்கூடிய தொழில் சார்ந்த விஷயங்களை மிகப்பெரிய முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக புதன் பகவான் வந்திருப்பாரு.
இந்த கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல வாய்ப்புகளை வந்து இந்த அடி ஆரம்ப கல்வின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆரம்ப கல்வியில பாத்தீங்கன்னா சின்ன வயசுல நிறைய பரிசுகளை வாங்குவாங்க அந்த குழந்தைங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த புதன் பகவான் அந்த குழந்தைகளுக்கு வாழ்க்கையில வேணுங்கிற விஷயத்தை செஞ்சு கொடுத்துருவார். இதே புதன் பகவான் அவருடைய சுய ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டுகளில் மறைந்து பாதகாதிபதியாகவோ பாதகாதிபதியோட தொடர்பு சேர்ந்தோ பகை கிரகங்களுடைய சாரம் வாங்கியெல்லாம் திசை நடத்துறாருன்னா அந்த புதன் அந்த ஆரம்ப காலங்கள்ல புதன் பகவான் வந்து இந்த குழந்தைகளை லேட்டா பேச வைக்கிறது, குழந்தைகளுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாத விஷயங்களை ஏற்படுத்துறது, தந்தையாருக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வந்து வாய்ப்புகளை இழக்க செய்யறது, தந்தையாருக்கு வியாபாரம் வணிகம் வேலை செய்யக்கூடிய இடத்துல பொருளாதார தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த புதன் பகவான் திசை காலத்துல ஏற்படுத்துவாரு. நான் அந்த நண்பர்கள் ரீதியாக தந்தை இப்ப புதன் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகமே பார்த்தீங்கன்னா நண்பர்களை பற்றி குறிக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால இந்த குழந்தைகளுக்கு வந்து ஒன்பது வயசு வரைக்கும் நண்பர்கள் ரீதியாக எந்த பிரச்சனையும் கொடுக்க முடியாது. அதனால தந்தையாருக்கு அவர்கள் நண்பர்கள் ரீதியாக சில பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த புதன் பகவான் இந்த திசை காலங்கள்ல ஒன்பது வயது வரைக்கும் கொடுத்துருவாரு. இந்த ஒன்பது வயதை தாண்டி அதுக்கப்புறம் புதன் அடுத்து கேது திசை வரும். கேது பகவான் பத்து ஆண்டு கால திசை. இந்த ஒன்பது வயதுல வந்து கே புதன் திசை முடிஞ்சு கேது திசை வந்து பத்து வயது நடக்கும். பத்தொன்பது வயது வரைக்கும் கேது திசை நடக்கும். வாழ்க்கையில முக்கியமான பருவமாக சொல்லக்கூடிய இளமை பருவ காலத்தை யார் எடுத்துக்கிறாரு பார்த்தீங்கன்னா கேது பகவான் தான் எடுத்துக்கிறாரு. அப்ப இந்த கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா இயற்கை ஞானத்தை தரக்கூடியவராக கேது இருப்பார். இப்ப ஒரு விஷயத்தை பத்தி படிச்சு படிச்சு தெரிஞ்சுக்கிறது புதன் அப்படின்னா அந்த புக்கை எழுதுறாங்க பாத்தீங்களா, அது வந்து கேது. அப்ப அந்த அந்த ஞானம் இருந்தாலும் அந்த புக்கை எழுத முடியும். அப்ப அந்த இயற்கை ஞானத்தை தரக்கூடியவராக வந்துருவார். இந்த லக்னத்திற்கு கேது பகவான் வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைந்து நின்று நட திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த பத்து ஆண்டு காலம் இந்த குழந்தைகளுக்கு அந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஞான பாதையை உருவாக்கக்கூடியவராக வந்துருவார் இந்த கேது பகவான். தந்தையாருக்கு தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, படிப்புல நல்ல ஒரு ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புலாம் வந்துடும். அப்படி இல்லாத பட்சத்தில் கேது பகவான் பொது பொதுவாகவே ஒரு பழமொழி என்னன்னா கேத போல் கெடுப்பான் இல்லைன்னு ஒரு பழமொழி இருக்கு. அப்படி லக்னத்திற்கு இவருடைய சுய ஜாதகத்துல நல்ல ஸ்தானங்களில் நிற்கிறதோ, லக்னாதிபதி போய் கேதுவோட நட்சத்திரத்தின் மேல நிற்கிறதோ, சனி பகவானோ குரு பகவானோ இந்த மாதிரி எல்லாம் வந்து கேது பகவான் வந்து உங்களோட நட்சத்திரத்தின் மேல எல்லாம் நின்று நல்ல ஸ்தானங்களில் நின்று பாகிய ஸ்தானங்கள்ல நிற்கிறது, ஐந்தாம் பாவம் நிற்கிறதெல்லாம் நின்று திசை நடத்தினார்னா கேது பகவான் வாழ்க்கையில இந்த இளமை பருவ காலங்கள்ல வந்து படிப்புல சில தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, சில தேவையில்லாத நண்பர்கள் ரீதியாக அவங்க கூட சேர்ந்து சில தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு, தந்தையாருக்கு தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியாக சில தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, குடும்பம் சார்ந்த விஷயங்களை சில கருத்து மோதல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புலாம் இந்த இளமை காலத்துல வந்துடும். காதல் சார்ந்த விவகாரங்கள்ல சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புலாம் வந்துடும். இப்ப எல்லாத்துக்கும் அந்த நேரத்துல காதல் வரும், இப்ப இவங்க எங்களுக்கு மட்டும் சொல்றீங்களே அப்படிங்கிற மாதிரி கிடையாது. பொதுவாக அந்த காலத்துல இளமை காலத்துல வரக்கூடிய காதல் விவகாரங்கள்ல நல்ல திசை காலங்கள் இருந்து வச்சுங்களேன், அந்த காதல் வெற்றிகரமா மாறிடும். அந்த காதல் அவங்க வாழ்க்கைக்கு ஒரு பிற்பகுதியில வந்து ஒரு வெற்றியை கொடுத்துரும். அந்த அவங்களே அந்த திருமணம் முடித்து வாழ்க்கையில மிகப்பெரிய ஆளா மாறிடுவாங்க. இப்ப இந்த மாதிரி கேது பகவானுடைய திசை காலங்கள்ல நடக்கக்கூடிய காதல் விவகாரங்கள்ல சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வந்துடும். இந்த கேது பகவான் வந்து பத்தொன்பது வயசுல திசை முடிஞ்சு அதற்கப்புறம் வந்து சுக்கிர பகவான் திசைய ஆரம்பிக்கிறாரு. இந்த கே கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் மட்டும் அவர்களுடைய சுய ஜாதகத்துல நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்திட்டாருன்னா இருபது வருட காலம் சுக்கிர திசை, பத்தொன்பது வயதுல கேது முடிஞ்சு இருபது வருஷம், இப்ப இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது நாற்பது வயசு வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த நாற்பது வயது வரைக்கும் சுக்கிர திசை நடக்கும். இந்த நாற்பது ஆண்டு காலம் இந்த சுக்கிர திசை கேட்டை நட்சத்திரக்காரர்கள்ல மிகப்பெரிய ஆளா உயர்த்திடும். அதாவது நல்ல ஸ்தானங்களில் நின்று லக்னத்திற்கு நல்ல ஸ்தானங்களில் நின்று இது வந்து ஜாதகத்திலே சுக்கிரன் வந்து இருக்கிறதுலே சுபர்ரா அப்படின்னு சொல்லி அவங்க ஜாதகத்துல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மிகப்பெரிய வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு இந்த சுக்கிர பகவான். தொழில் சார்ந்த வகையில மிகப்பெரிய, ஏன்னா பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகமா யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான் இருக்காரு. அப்ப தொழில் சார்ந்த வகையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. படிச்சு முடிச்ச உடனே அடுத்து வேலைக்கு தயாரா இருக்கும், படிச்சு முடிச்சு வேலைக்கு சேர்ந்த உடனே திருமணத்திற்கு தயாரா இருக்கும். இந்த மாதிரியான வாய்ப்புகளை அடுத்து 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 சுக்கிர பகவான் கொடுத்துட்டே இருப்பாரு. அடிச்சுதான் சுக்கிர சாதாரண ஆளா இருந்தான்டா எப்படி மாறிட்டான் மாறான்னு சொல்லி ஊரே பேசுவாங்க. அந்த மாதிரி வரக்கூடியவராக இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் அவருடைய சுய ஜாதகத்துல சுக்கிர பகவான் இருக்கும்போது நல்ல ஸ்தானங்களில் இருக்கும்போது மாறிடுவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் லக்னத்திற்கு சுக்கிர பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு மறைந்தோ பகை கிரகங்களோடு சேர்ந்திருந்தோ பகைசாரம் வாங்கியோ பாதகாதிபதியோட தொடர்பு ஏற்பட்டு இந்த மாதிரியெல்லாம் சுக்கிர பகவான் அவருடைய சுயஜாதகத்தில் இருந்தார்னா பத்தொன்பது வயது கேது திசை முடிஞ்சு இருபது வருட காலம் சுக்கிர திசை சில பொருளாதார தடைகளை கொடுக்கக்கூடியவராக வந்துருவாரு. பெண்கள் ரீதியான சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்துடும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல சில சந்த சங்கடங்களையும் தள்ளி போட திருமணம் தள்ளி போட்டுக்கிட்டே போவார். திருமணம் நடக்க நடக்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவாரு. மனைவி கணவன் மனைவி அப்படி திருமணம் முடிந்தாலும் கூட கணவன் மனைவிக்கிடையே சில கருத்து மோதல்களை சந்திக்கக்கூடிய திசையாக இந்த சுக்கிர திசை காலம் மாறிவிடும். அதே மாதிரி தொழில் சார்ந்த வகையில சில பொருளாதார தடைகள், வேலை கிடைப்பதற்கு வந்து தாமதம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அந்த சுக்கிர பகவான் சுக்கிர திசை காலங்கள் ஏற்படுத்துவாரு. நண்பர்கள் ரீதியாக சில மனக்கசப்புகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சுக்கிர பகவான் ஏற்படுத்திடுவாரு. அந்த காலங்கள்ல இந்த சுக்கு இருபது வருஷம் சுக்கிர திசை காலங்கள்ல இந்த பார்ட்னர் சார்ந்த விஷயங்கள்ல எதுவும் ஈடுபடாமல் இருப்பது இந்த வாழ் சுக்கிர திசை மிகப்பெரிய வெற்றியை தரும். ஏன்னா அந்த சுக்கிர பகவான் ஜாதகத்துல நல்லா இல்லை அப்படிங்கிற பட்சத்துல யார் கூடயா பார்ட்னர் சேர்ந்து ஒரு விஷயம் நம்ம செய்யறோம் அப்படின்னா அது நமக்கு பிற்காலத்துல ஒரு பிரச்சனை தரக்கூடிய வாய்ப்பு வந்து வந்துடும் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மட்டும் இவரோட சுய ஜாதகத்துல நல்லா இருந்துட்டான்னு வச்சுக்கலாம், இந்த இருபது வருட காலம் இவர் வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வுக்கு ஏற்படுத்திடுவாரு. இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமெல்லாம் ஒரு ஜாதக அவங்களுடைய இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அவருடைய ஜாதகத்துல இந்த கிரகங்கள் நல்லா இருந்தால் நல்ல பலன்களையும், நல்லா இல்லைன்னா தீய பலன்களையும் பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இது அவரவர் சுய ஜாதகத்தை பார்த்து அந்த கிரகங்களை ஆராய்ந்து அதன் பின் பலன் சொல்லும்போது இன்னும் தெளிவான பலன்களை நம்மளால சொல்ல முடியும். அப்படின்னு அந்த கிரகம் நமக்கு பிரச்சனை தரக்கூடிய கிரகமா இருந்தாலும் கூட அதற்கான சிறப்பான இறை வழிபாடுகளையும் கிரக வழிபாடுகளையும் ஆன்மீகம் சார்ந்து இறை வழிபாடுகளையும் செய்யும் போகும்போது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய முடியும். அந்த ஒரு பிரச்சனை நமக்கு வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த வந்து ஒரு பத்து வருஷம் நமக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அதற்காக அந்த இறை வழிபாடு கிரக வழிபாடு எடுத்துக்கிட்டு நம்ம அது வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு முன்னாடி ஒரு இருபது பர்சன்டேஜ் அதை கம்மி பண்ணும், ஒரு முப்பது பர்சன்டேஜ் கம்மி பண்ணக்கூடிய வாய்ப்பு அமையும் இல்லை. அந்த மாதிரி தான் ஒரு வழிபாடுகளும் கிரக வழிபாடுகளும் இறை வழிபாடுகளும். நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என் சேனலை வந்து ஒரு ஷேர் பண்ணுங்க, என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.